ஒரு நிமிஷம் கேளுங்க. ISO AMYL amyl 2 2 number 2 cyano acrylate அப்படின்ட்டு பயோ அடிசிவ் ஒன்று மெடிக்கல் ஷாப்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படின்ட்டு படித்தேன். அது எதுக்காக இது இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா, ஒருத்தர் அதிகமாக சுகர் லெவல் ஜாஸ்தியாக இருந்து wound, அதாவது வெட்டு காயத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காருங்க. அவங்களுக்கு வந்து தையல் இல்லாமல் இந்த பயோ அடிசிவ் அதில் ஒட்டி யூஸ் பண்ணி அதை குணப்படுத்தியதாக ஒரு செய்தி படித்தேன் நான். சரின்ட்டு நம்ம டாக்டர் கன்சல்ட் பண்ணலான்ட்டு அவங்கள்ட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, firstaid பாக்ஸ்லேயே நீங்கள் இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிங்க, நீங்கள் மெடிக்கல் ஷாப்லேயே இதாக இருக்குது. குழந்தைங்க இன்கேஸ் ஏதாவது கத்திரிக்கோல் பட்டோ கத்தி பட்டோ இல்லாட்டி பிளேடு பட்டோ கட் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு இதை ஒட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மருத்துவர் அணுகினீங்கன்னா காயத்தோட இம்பேக்ட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக குறையும் அப்படின்றாங்க. இது பயோ அடிசிவ் அப்படின்றாங்க. நான் சொன்ன ஃபஸ்ட்டே உங்களுக்கு நேம் சொல்லியிருக்கேன். பயோ அடிசிவ் நீங்கள் போய் கடையில், மருந்து கடையில் கேட்டாலே உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் firstaid எய்டில் பாக்ஸில் வச்சுக்கலாம். பட் எக்ஸ்பைரி ஆச்சான்னு நீங்கள் firstaid பாக்ஸில் பார்த்துங்க. இன்னொன்று முக்கியமான விஷயம், firstaid பாக்ஸை முதல் முதல்ல புதுசாக வாங்கி ஒரு செட்டை வச்சிடுறோங்க. அப்பப்போ அதை எடுத்து அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சா இல்லை டைம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா அந்த மருந்தை திரும்ப யூஸ் பண்ணாதீங்க. அந்த பாக்ஸை தொடாமே வச்சுக்கிட்டு திடீர்னு வெட்டுக்காயமோ தீக்காயமோ படுறப்ப அந்த மருந்து எடுத்தீங்கன்னா அது எக்ஸ்பைரி ஆயிருக்க ஸ்கோப் இருக்குது. அதனால வருஷத்துக்கு ஒரு தடவையாவது 6 மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்து அந்த மருந்துகளோட வேலிடிட்டி இருக்கான்னு செக் பண்ணுங்க. அதே மாதிரி தான் இந்த பயோ அடிசிவும் உங்கள் பார்ட்டாக உங்களோட firstaid பாக்ஸில் நீங்கள் வச்சுக்கோங்க. டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மருத்துவர் அணுகலாம். இது வந்து வெட்டு காயத்துக்காக உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த ஆர்டிக்கலில் படித்தேன். உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Bye bye.